Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ராஜதந்திரத்தில் புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறதே இந்தியா.
வணக்கம் நண்பர்களே. ராஜதந்திரத்தில் செல்வாக்கு மிக்க நாடுகள் வரிசையில் அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்து இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த ஜப்பான் நான்காவது இடத்துக்கு போயிருக்கிறது. இது இந்தியாவின் மிகப்பெரிய சர்வதேச சாதனையாகும். ஆஸ்திரேலியாவின் சிட்னியைச் சேர்ந்த புகழ்பெற்ற லோவி இன்ஸ்டிடியூட் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏசியா பவர் இண்டெக்ஸ் தரவரிசையை வெளியிட்டது. அதில் இந்தியா மூன்றாம் இடத்துக்கு முன்னேறி இருந்தது. இந்திய பிரதமராக மோடி வந்த பிறகு சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவின் செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதன் ராஜதந்திர மதிப்பு கூடியிருக்கிறது. எனவே ஜப்பானுக்குரிய மூன்றாவது இடத்தை இந்தியா கைப்பற்றியுள்ளது என்று அந்த இண்டெக்ஸ் தெரிவிக்கிறது. இந்தியாவின் சாதனைக்கு மூன்று காரணங்களை சுட்டிக்காட்டி இருக்கிறது லோவி இன்ஸ்டிடியூட். ஒன்று, பொருளாதார வளர்ச்சி. இரண்டு, எதிர்கால வளர்ச்சிக்கான சாத்தியம். மூன்று, ராஜதந்திர செல்வாக்கு. ஏசியா பவர் இண்டெக்ஸில் எந்த நாடு எந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பார்ப்போம். Number 1 America, number 2 China, number 3 India, 4 Japan, 5 Australia, 6 Russia, 7 தென்கொரியா, 8 Singapore, 9 Indonesia, 10 Thailand, 11 Malaysia, 12 Vietnam, 13 New Zealand, 14 Taiwan, 15 Philippines, 16 Pakistan, 17 வடகொரியா, 18 புருனை, 19 கம்போடியா, 20 வங்கதேசம், 21 இலங்கை, 22 Laos, 23 Myanmar, 24 Mongolia, 25 Nepalam, 26 Timor Leste, 27 Papua New Guinea. நம்முடைய பரம எதிரியான பாகிஸ்தான் 16வது இடத்திலும், இந்துக்களை வேட்டையாடும் வங்கதேசம் 20வது இடத்திலும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அரங்கில் இந்தியா உச்சத்தை தொட என்ன காரணம்? மோடியின் ராஜதந்திரம். கடந்த ஆண்டு ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்த மோடி ஜெலன்ஸ்கி அவரது உக்ரைனிலும் சந்தித்து பேசினார். இரண்டு நாட்டு அதிபர்களையும் அவரவர் நாடுகளுக்கே சென்று சந்தித்த ஒரே தலைவர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் அதிபரான பிறகு அவரை சந்தித்த நான்காவது உலக தலைவர் மோடி. பேரம் பேசுவதில் என்னை விட கில்லாடி மோடி என்று அமெரிக்க அதிபரே புகழ்ந்தார்.
Mr. President, you spoke about Prime Minister Modi as a tough negotiator. Who was a tougher negotiator today and who has a better negotiating tactic when it comes to tariffs and trade?
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest. Okay?
முன்னை காட்டிலும் இந்தியாவும் சீனாவும் நெருங்கி வந்துள்ளன. கிழக்கு லடாக்கில் படைகளை குறைப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருதரப்பு படைகளும் குறைக்கப்பட்டன. மோடியும் ஜி ஜின்பிங்கும் ரஷ்யாவின் கசான் நகரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். கடந்த ஜனவரி 27ஆம் தேதி இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவுக்கே சென்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 2025, அதாவது இந்த ஆண்டு கோடை காலத்திலிருந்து கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை தொடங்க இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. அத்துடன் இரு நாடுகளுக்கு இடையே நேரடி விமான போக்குவரத்தை தொடங்கவும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு இந்திய சீன உறவின் 75வது ஆண்டு என்பதால் இரு நாடுகளும் முன்னை காட்டிலும் நெருங்கி வந்துள்ளன. எனவேதான் ஏசியா பவர் இண்டெக்ஸில் 3ஆம் இடம் பெற்ற இந்தியாவை சீனா பாராட்டியது. இந்தியாவில் உள்ள சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூ ஜிங் இந்தியாவை பாராட்டி எக்ஸ் பதிவிட்டிருந்தார். சர்வதேச ராஜதந்திரத்தில் இந்தியா படைத்திருக்கும் சாதனை குறித்து கருத்து தெரிவித்த செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சகம், பிரதமர் மோடியின் தலைமைத்துவம் பெரிய அளவில் சர்வதேச அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறது. சிக்கலான சர்வதேச விவகாரங்களுக்கு மத்தியில் வெற்றிகரமாக பயணிப்பதை இந்தியாவின் அணிசேரா வியூகம் சாத்தியப்படுத்தி உள்ளது. 2023இல் 6ஆம் இடத்தில் இருந்தது இந்தியா. சர்வதேச அரங்கில் தீவிரமாக பங்கெடுத்ததன் விளைவாக இப்போது பாரதம் சாதித்திருக்கிறது என்று கூறியது. இது விஷயமாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவின் இந்த எழுச்சி தற்செயலானது அல்ல, பிரதமர் மோடியின் தீவிரமான ராஜதந்திர வியூகத்தின் நேரடி விளைவாகும். உலக அரங்கில் இந்தியாவின் இடத்தை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற மோடியின் துணிச்சலான லட்சியத்தால் இந்தியா இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. மோடி என்கிற தலைமை இல்லாது போயிருந்தால் இந்தியா இப்போதும் பின்தங்கியே இருந்திருக்கும். ஆனால் இன்று அந்த தேசம் வல்லரசு அந்தஸ்துக்கு மிக அருகில் வந்திருக்கிறது என்றார் புரி. ஹர்தீப் சிங் புரி இதற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலராக இருந்தவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே தற்போது ராஜதந்திரத்தில் இந்தியா அடைந்திருக்கும் சாதனை இந்தியாவின் சாதனைகளில் மகுடமான ஒன்றாகும். ஆனால் துரதிருஷ்டம் என்னவெனில், இந்த மகத்தான சாதனையும் பெருமையும் வெகுஜன ஊடகங்களில் இடம்பெறவே இல்லை என்பதுதான். பெருமைப்படுகிற தருணங்களை இழப்பதில் இந்தியர்களுக்கு நிகர் எவரும் கிடையாது.
சம்பல் கலவரத்துக்கு வெளிநாட்டில் சதி திட்டம் தீட்டப்பட்டதா?
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் மசூதியில் ஆய்வு நடத்திய போது கலவரம் ஏற்படுத்தியவர்கள் ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டிலிருந்து சதித்திட்டம் தீட்டியது தெரிய வந்திருக்கிறது. சிறப்பு விசாரணை குழு தாக்கல் செய்திருக்கிற 4400 பக்க குற்றப்பத்திரிகையில் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் முகலாயர் காலத்தில் கோயில் இருந்த இடத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் ஷாஹி ஜமா மசூதியில் ஆய்வு நடத்த இந்திய தொல்லியல் துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து மசூதியில் தொல்லியல் துறையினர் ஆய்வு நடத்தினர். இரண்டாவது கட்டமாக கடந்த ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி தொல்லியல் துறையினர் ஆய்வு நடத்திவிட்டு திரும்புகிற போது பெரும் கலவரம் ஏற்பட்டது. அப்போது ஏற்பட்ட கலவரத்தில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தினர். பதிலுக்கு போலீசாரும் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் 5 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கூடுதல் தலைமை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நீதிபதி அர்ச்சனா சிங்கிடம் 4400 பக்க குற்றப்பத்திரிகை காவல்துறை அதிகாரி குல்தீப் குமார் மற்றும் மாவட்ட அரசு வழக்கறிஞர் ஹரி ஓம் பிரகாஷ் ஆகியோர் நேற்று முன்தினம் தாக்கல் செய்தனர். அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் 79 பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அவர்கள் அனைவரும் தற்போது ஜெயிலில் உள்ளனர். இது குறித்து சம்பல் போலீஸ் SP Krishnakumar Bishnoi நேற்று செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். சம்பல் பகுதியில் கலவரம் நடைபெற்ற இடத்திலிருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவை பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டவை. ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள ஷாரிக் சதா என்பவர்தான் இந்த கலவரத்தை தூண்டிவிட்டிருக்கிறார். சம்பல் பகுதியைச் சேர்ந்த ஷாரிக் சதா கார்களை திருடும் தாதா கும்பலை சேர்ந்தவர். டெல்லி NCR பகுதியில் மட்டும் இவர் 300க்கும் மேற்பட்ட கார் திருட்டில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். தாவூத் இப்ராஹிம் கும்பலுடனும் பாகிஸ்தானின் ISI-யுடனும் இவருக்கு தொடர்பு உண்டு. போலி பாஸ்போர்ட் மூலம் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு தப்பி ஓடியவர் இவர். அங்கிருந்து சம்பல் கலவரத்துக்கு சதித்திட்டம் தீட்டினார். இதற்கான ஆதாரங்களை நாங்கள் சேகரித்திருக்கிறோம். ஷாரிக் சதா கும்பலை சேர்ந்தவர்கள் தான் சம்பல் பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அதன் அடிப்படையில் தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் சமாஜ்வாதி பார்ட்டி MP Ziaur Rahman Barq, உள்ளூர் MLA Iqbal மஹமதின் மகன் சுஹைல் இக்பால் ஆகியோருடன் ஷாரிக்கு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. அதனால் அவர்களுடைய பெயர்களும் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளன என்று காவல்துறை கண்காணிப்பாளர் கிருஷ்ணகுமார் பிஷ்னோய் கூறியிருக்கிறார். எங்கிருந்து எப்படியெல்லாம் திட்டமிட்டு இந்தியாவை சீர்குலைக்கிறார்கள் என்பதற்கு சம்பல் கலவரம் சரியான உதாரணம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.